Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். சென்னையில் இந்தியாவே உலுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை, படுபாதக செயல். இதை வந்து எல்லாருமே கண்டிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு முக்கியமான செய்தி. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு நாசமாகி போய் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஆகச்சிறந்த ஒரு உதாரணமாக இருக்குது. இதில் நான் ஒரே ஒரு சின்ன விஷயத்தை வந்து உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிட்டா இந்த மொத்த இதையுமே நம்ம வந்து புரிஞ்சுக்கிட முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா திமுகவுக்கு ஓட்டு போட்டவர், திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணவர், கனிமொழியும் அவரும் ஒரே மேடையிலே கலந்து பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. இதுவரைக்கும் அதே நிலைப்பாட்டில் இருந்தாங்க. முழுக்க முழுக்க இந்து விரோத கருத்தை தான் பேசிட்டு இருந்தார். பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டிலே தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். நீங்கள் எல்லாம் பசுமாட்டை நம்ம எல்லாம் கும்பிட்டோம் கும்பிடணும்னு சொன்னோம்னா அவர் வந்து பசுமாட்டை திங்கிறது என்னுடைய உரிமைன்னு சொன்னார். மாட்டிறைச்சி திங்கிறத தான் நான் விருப்பப்படுவேன்னு சொன்னார். இப்படி தொடர்ந்து கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தவர் தான் இயக்குனர் இயக்குனர் paranjith அவர்கள். அவர் நம்ம பல இடங்களில் நம்ம விமர்சனம்லாம் பண்ணியிருக்கோம், விவாதிச்சு விவாதிக்கவும் செய்திருக்கோம். அவருடைய செயல்பாடுகள் இதெல்லாம் நம்ம நிறைய இடத்துல சுட்டி காட்டியிருக்கோம். இப்போ அது இல்லை முக்கியம். இந்த இன்றைக்கு காலையில் அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். இந்த ட்வீட் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபடு பொருளாக இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் வந்திருக்கு. குறிப்பாக இந்த தலித்தியம் பேசிட்டு திரிவாங்கல்ல, அந்த பட்டியலின சமுதாய மக்களை வச்சு ஒரு தலித்து தலித்துன்னு பேசிட்டே திரிவாங்கல்ல, அந்த மட்டத்தில் ஒரு ஒரு பெரிய விவாத பொருளாக இருக்குது. அதுவும் குறிப்பாக திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, அவ இவரும் அந்த லிஸ்ட்ல தான் இருந்தாரு, அங்கதான் கொத்தடிமை வேலை பார்த்துட்டு இருந்தாரு. ஆனாலும் இன்னைக்கு போட்ட ட்வீட் வந்து அந்த திமுக கொத்தடிமைகள், பரம்பரை கொத்தடிமைகள், அந்த ஆஹ் இது சரவணன் அண்ணாதுரை மாதிரியான ஆளு, தமிழன் பிரசன்னா மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு ரொம்பவே கொந்தளிப்பை ஏற்படுத்திட்டு அது ட்வீட்டு பயங்கரமா அந்த இது மாதிரியான ஆட்கள்லாம் பயங்கரமா பதில் சொல்றேங்கிற பேர்ல இப்போ வந்து பா ரஞ்சித்தை போட்டு காரி துப்பிட்டு இருக்காங்க, கண்ணா பின்னாடி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து அவர் அப்படி என்னதான் கேட்டாரு அப்படிங்கிறதுக்கு நம்ம வருவோம். திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கும் சமூக வலைத்தள ஊடகங்களில் வன்மத்தை பரப்பி கொண்டிருப்பவர்களிடமும் சில கேள்விகள். இந்த வன்மத்தை பரப்புறவங்களெல்லாம் விடுவோம், திமுக அரசுக்கு சில கேள்விகள் அப்படிங்கிறத நீங்க இப்ப எடுத்துடுங்க, வன்மத்தை பரப்புறதையும் சேர்த்துடுங்க. எதுக்குன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்ந்து நடந்த சம்பவங்களை நிகழ்வுகளை வச்சு paranjith அவருடைய ட்விட்டர் பக்கத்துல இன்னைக்கு போட்ட அந்த இதுதான். அதில் ஒரு ஏழு கேள்வி கேட்டிருக்காரு. சுருக்கமாக நான் அந்த கேள்வியை அப்படியே வாசிக்கிறேன், ஒன்று புரிஞ்சுடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. முதல் கேள்வி, சென்னை மாநகரில் செம்பியம் காவல் காவல் நிலையத்திற்கு மிக அருகாமையிலேயே படுகொலை நடந்திருக்கிறது. அதாவது ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொண்டிருக்காங்க. இதை வைத்தே தமிழக சட்டம் ஒழுங்கு குறித்து கொலையாளிகளுக்கு எத்தகைய பயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். அப்ப தமிழகத்துல வந்து அந்த சட்டம் ஒழுங்கு எந்த க எந்த லட்சணத்துல இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். கொலையாளிகள் வந்து எதற்கும் பயப்படாம போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கக்கூடிய இதுல முதலமைச்சர் தொகுதியிலேயே ஆம்ஸ்ட்ராங் வீட்டு முன்னிலையிலே ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொண்டதை தான் இவர் சுட்டி காணிக்கிறாரு. இதை நீங்க பார்த்துடுங்க. எனவே சட்டம் சட்ட ஒழுங்கை சீர் செய்ய இனியும் இப்படி ஒரு சம்பவம் நிகழாமல் இருப்பதற்கு என்ன செயல் திட்டம் உருவாக்க போகிறீர்கள்? யார்கிட்ட கேட்கிறாரு? முதலமைச்சர் ஓங்கோல் அந்த ஸ்டாலின்காரர் இருக்கார்ல, அவர்கிட்ட ப ரஞ்சித் கேட்கிறார் ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, பால் படுகொலை செய்ததாக ஒப்புக்கொண்டு சரணடைந்த கயவர்கள் கொடுத்த ஒப்புதல் வாக்கு மூலத்தின் அடிப்படையில் ஆற்காடு சுரேஷின் படுகொலைக்கு பழி வாங்கவே இதை செய்திருப்பதாக காவல்துறையினரும் அறிவித்திருக்கிறார்கள். முக்கியமான பாயிண்ட். அதாவது இவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டது வந்து முன்விரோதம் காரணமாக, அதாவது வந்து இந்த ஆற்காடு சுரேஷுங்கிறவரை ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொலை செய்து விட்டாங்க. அவருக்கு பழி வாங்குற விதத்துல தான் ஆற்காடுடைய அந்த கொலையாளிகள்லாம் இதை செய்ததாக வெளியே வாக்குமூலத்துல சொன்னதாக இதை வந்து வெளியே சொல்லி பரப்பிட்டு இருக்காங்க. இது வந்து கொஞ்சம் சந்தேகத்துக்கிடமான விஷயம். இது இதை வந்து ப ரஞ்சித் அவர்கள் வந்து இதை வெளியே எடுத்து சொல்றாரு. அடுத்து, சரணடைந்தவர்கள் சொல்வதையே வழிமொழிந்து இந்த வழக்கை முடித்து விடவே காவல்துறையினர் ஆர்வம் காட்டுகிறார்கள். முக்கியமான பாயிண்ட். இதுல எனக்கு அந்த கருத்துல பூரண உடன்பாடு உண்டு. அப்படிதான் நானும் முதலாவது நான் வேற மாதிரி நினைச்சேன், நான் வேற மாதிரி நினைச்சேன் முதல்ல. அது அதாவது இது இந்த மாதிரி தான் இருக்கு, வாய்ப்பு இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம ஒரு பத்திரிகை துறையில ரொம்ப நாள் வேலை பார்த்து பத்திரிகை இதழியல் டிப்ளமோ வரைக்கும் படிச்சுட்டு வந்து இல்லைன்னா வேலை பார்த்தா கூட நம்மளையே வந்து குழப்பி விடுற மாதிரியான ஒரு கட்டமைப்பு அழகாக வடிவமைச்சாங்க, நம்பினேன். இப்போ இவர் சொன்னதுனால நான் ஒன்றும் இதை மாற்றில்லை. நான் நேத்துல இருந்தே நான் அதை வேறு சில காரணங்களால அந்த இந்த கேஸை பற்றி கொஞ்சம் வேற மாதிரியெல்லாம் சில இதை அணுகும்போது இந்த கொலைக்கு பின்புலத்தில் திமுக தான் இருக்குங்கிறது புரிய வந்துச்சு. சேகர் பாபு தான் இதுக்கு பின்புலத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வலுத்தது. இன்னொரு பக்கத்தில் வந்து திருமாவளவன் ஏன் இருக்கக்கூடாதுங்கிற ரெண்டு ஆங்கிளில் எனக்கு அந்த சந்தேகம் வந்துச்சு. கிட்டத்தட்ட இப்போ எங்கன்னா சேகர் பாபு நோக்கி நகர்ற மாதிரி தான் எனக்கு படுது. இன்னைக்கு காலையில் உள்ள நிலவரங்கள், இன்னும் சில விஷயங்கள் தகவல்கள் எல்லாம் வச்சு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இதுக்கு வாய்ப்பு ரொம்ப சேகர் பாபுடைய பக்கத்தில் தான் இருக்குங்கிற மாதிரி எனக்கு புரிதல் வந்துச்சு. அந்த நேரத்தில் இதை பார்க்கும்போது இவருடைய கருத்து நமக்கு வந்து நம்ம ஏற்கனவே புரிஞ்சுக்கிட்ட விஷயமும் இதுவும் ஒத்து போகுது. இதை திட்டமிட்டு ஏவியவர்கள் யார் அப்படின்னா இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சாதகமாக பயன்படுத்தி, அதாவது ஆற்காடு சுரேஷ் கொலை நடந்தது, அந்த கொலையில சம்பந்தப்பட்டவங்களெல்லாம் வந்து அந்த கொலையில் நடந்ததுல இவருக்கு ஒரு பகை இருக்குங்கிற மாதிரியான விஷயங்களை சாதகமாக எடுத்துட்டு அந்த ஆற்காடு சுரேஷுங்களுடைய சுரேஷனுடைய தம்பி பாலாவை வந்து அதுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு ஆற்காடு சுரேஷனுடைய மனைவியும் இதுக்கு வந்து பேட்டி கொடுக்க சொன்ன மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. இப்படியெல்லாம் இது இவங்களெல்லாம் அதுக்கு சாதகமாக மாற்றிட்டு அவங்களுக்கு வந்து இவ இவர் ஆம்ஸ்ட்ராங் மேலே ஒரு கோபம் இருக்குங்கிறத பயன்படுத்திக்கிட்டு அவங்களையும் கொலையாளிகளில் ஒருத்தரையா பயன்படுத்தி இந்த வழக்கை வேற மாதிரி திசை திருப்பி கொண்டு போறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா உண்மையான காரணம் வேற அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல இவரு சந்தேகப்பட்டார். இதே சந்தேகம் எனக்கும் உண்டு. இதை மையப்படுத்தி தான் நிறைய பேர் வந்து இதுல உண்மையிலே இது வந்து கொலையாளிகள் இல்லை, முதலமைச்சர் சொல்றாரு இவங்க தான் கொலையாளிகள் அப்படிங்கிற, நாங்கள் கொலையாளிகளெல்லாம் பிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இவர் அறிவிச்சிட்டு இருந்தாரு. ஆனா உண்மையிலே கொலையாளி இவங்க இல்லை, கொலையாளிகள் இவங்க இல்லை, இவங்க வந்து வெறும் துரும்பு தான், ஆயுதங்கள் தான், அம்பு தான் அப்படிங்கிறத பட்டவர்த்தனமா பலரும் பேசிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு பார்ப்போம். இதற்கு வேறு பின்னணி இல்லை என்கிற முடிவுக்கு காவல்துறை வந்து விட்டதா? இதற்கு பின்னால் ஆருத்ரா இருக்கிறது என்பது குறித்த பார்வையில் காவல்துறையின் நிலைப்பாடு என்ன? ஆருத்ரா இருக்குதுங்கிறதுல காவல்துறைக்கு என்ன நிலைப்பாடு இருக்கு? பல செய்திகளை உலவ அனுமதித்து இதில் எது உண்மை என்பது, எது உண்மை எது பொய் என்று தெரியாத அளவு அலட்சியமாக இருப்பது ஏன்? ஊடகங்களும் இது கொடுத்து கேள்வி எழுப்ப மறுப்பது ஏன்? இந்த கொலை சம்பந்தமா ஊடக இதுல கூட கொலை கேள்வி எழுப்பலையே ஏன்? அப்ப திமுக அந்த ஓங்கோல் குடும்பத்திலிருந்து உத்தரவு வரவில்லை அப்படிங்க அப்படிங்கிற காரணத்தினாலதான் ஊடகங்களெல்லாம் அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு பிறகு நம்ம டிபேட்டை வச்சுக்கலாம்னு சொல்லி காத்திருக்கு காத்திருக்காங்க அப்படிங்கிறதான உண்மை. அதை தான் இவரும் சுட்டி காட்டுகிறார். மூணாவது கேள்வி, சமீப காலமாக தலித்து மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்கப் போகிறது? அவர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்ய போகிறது? தலைநகரில் தலித் மக்களின் பாதுகாப்பு அரணாக விளங்கிய மாபெரும் தலைவரையே மிக சுலபமாக கொல்லக்கூடிய சூழலை இந்த அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்றால் தமிழகத்தில் உள்ள மற்ற கிராம நகரங்களை நினைக்கும் போது அச்சம் ஏற்படுகிறது. இந்த பதட்டத்தையும் அச்சுறுத்தலையும் களைய தமிழக அரசிடம் என்ன திட்டங்கள் இருக்கின்றன என்பதை தெரியப்படுத்த வேண்டும். அடுத்த கேள்வி, நாலாவது கேள்வி, பெரம்பூரில் அண்ணனது, அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்களது உடலை அடக்கம் செய்யக்கூடாது என திட்டமிட்டே தடுக்கப்பட்டதாக தெரிகிறது. கிட்டத்தட்ட இரண்டு நாள்கள் நிகழ்த்தப்பட்ட நாடகத்தின் முடிவில் விருப்பம் இல்லாமல் சென்னைக்கு வெளியே புறநகர் கிராம பொத்தூர் பகுதியில் அடக்கம் செய்ய நிர்பந்திக்கப்பட்டோம் நிர்பந்திக்கப்பட்டோம். திமுக அரசிடம் அதிகாரம் இருந்தும் நீதிமன்றத்தை நாட செய்து அதில் சட்ட ஒழுங்கு முறைக்குள் இந்த பகுதி அடங்காது என்று அவர் வாழ்ந்த பெரம்பூர் அவர் உடலை அடக்கம் செய்ய விடாமல், பெரம்பூரில் அவர்களுடைய உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்சக வஞ்சக செயலை செய்து இருக்கிறது இந்த அரசு. உண்மையிலேயே உங்களுக்கு தலித் மக்கள் மீதும் தலித் தலைவர்கள் மீதும் அக்கறை இருக்கிறதா என்ற கேள்வி எழவே செய்கிறது. நான் சொல்லலைங்க, paranjith சொல்றார். ஐந்தாவது கேள்வி, திமுக அரசு அரசு ஆட்சியில் அமர மிக முக்கிய காரணமாக அமைந்தது கணிசமான தலித் மக்களின் வாக்குகள் என்பது வரலாறு. உங்கள் ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தது தலித்துக்கள் என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா? அல்லது அறிந்தும் அக்கறையின்றி இருக்கிறீர்களா? உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன். அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன் வைக்கிறேன். வெறும் வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா? சரியான கேள்வி கேட்டிருக்கார். இது மாதிரி இன்னும் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மொத்தத்தில் ஏழு கேள்வி. ஏழு கேள்வியிலேயே மொத்தத்தில் எல்லா விஷயங்களும் இதுக்குள்ளதான் வருது. முக்கியமாக திமுக அரசாங்கம் வந்து இந்த திராவிடியா மாடல் அரசாங்கமானது, இந்த மு க ஸ்டாலின் காரு அரசாங்கமானது முழுக்க முழுக்க தலித்கள் என்று சொல்லப்படுகின்ற பட்டியலின சமுதாய மக்களை ஓட்டு வங்கியாக மட்டுமே பயன்படுத்துகிறது அப்படிங்கிறத பட்டவர்த்தமா போட்டு உடைச்சிருக்காரு. உடைச்சது வேற இல்லை, திமுக காரர். திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்த்தவர், திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு தெரிஞ்சவர், திமுகவுக்காக வேண்டியே பாடுபட்டவர், கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து குரல் கொடுத்தவர், தொடர்ந்து முயற்சி செய்தவர், தொடர்ந்து அந்த பட்டியலின சமுதாய மக்களை வந்து ஆஹ் திமுகவுக்கு ஓட்டு போட வைத்தவர். இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட அப்படித்தான் செய்தாரு. இப்படியெல்லாம் செய்துட்டு இருந்த paranjith தான் இந்த அளவுக்கு கொதி தெளிந்திருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அந்த பட்டியலின சமுதாய மக்களுக்கு இந்த அரசு எவ்வளவு பெரிய கெடுதலை செய்து கொண்டிருக்கிறங்கிறத இப்போ இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். இல்லை, இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். அவர் இறந்து நாலு நாள் ஆகிப்போச்சு. இன்னைக்கு தான் மு க ஸ்டாலின் அடிக்க அடிச்சு பரண்டு ஓடுந்து ஓடி ஓடி போனார் அங்க. ஏன் இவ்வளவு நாள் அவர் சென்னையில இல்லையா? இல்லை இவ வேற வெளிநாடுகளுக்கு எங்கேயாவது போய்விட்டாரா? இல்லை நடக்க முடியாம வீட்டில் படுத்துட்டு கிடந்தாரா? எங்க தான் போனாரு? ஏன் அவர் வந்து இங்க போகல? அப்படி போக வேண்டாம்னு முடிவெடுத்த அவர் இன்னைக்கு மட்டும் ஏன் ஓடி போனார்? அங்கதான் சூத்திரம் இருக்கு. என்ன அப்படின்னா, காலையில ப ரஞ்சித்தினுடைய இந்த இது வந்து ட்விட்டர்ல வந்து அது மிகப்பெரிய வைரல் ஆகி போச்சு. ஏராளமான பேர் அதை பார்த்துட்டாங்க. பார்த்தவங்க அத்தனை பேருமே தேசியவாதிகளோ இல்லைன்னா சங்கிகளோ அல்ல. சங்கிகளும் பார்த்துருக்காங்க, எல்லாரும் பார்த்துட்டு தான் என்கிட்ட சொன்னாங்க. பா பா பெரும்பாலானது இது எங்கே சர்க்குலேட் ஆகிடுச்சு, எங்கே போச்சுதுன்னா பட்டியலின சமுதாய மக்கள் மத்தியில், குறிப்பாக பறையர் சமுதாய மக்கள் மத்தியில் பெரிய அளவில் இது ரீச் ஆயிட்டு எல்லா பட்டி தொட்டிக்கும் இது போய் சேர்ந்துட்டு இளைஞர்கள் மத்தியில் அது அதிகமாக போயிட்டு போன உடனே எனவே இதை சரி கட்டுறதுக்கு வேற வழி இல்லைங்கிற காரணத்தினால அறக்க பறக்க ஓடி போனார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். எங்க இவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வீட்டுக்கு போய் அங்கே துக்கம் விசாரிச்சுட்டு அவருக்கு பொண்டாட்டிக்கு மனைவிக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு வந்தார். ப ரஞ்சித்தினுடைய ட்வீட்டுக்காக வேண்டி இந்த அளவுக்கு இவர் ஓடி போயிருக்காருன்னா ஏன் இந்த அளவுக்கு பதட்டம் அடைந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னா வேற எந்த காரணமும் கிடையாது. விக்கிரவாண்டியில நாளைக்கு தேர்தல், இடைத்தேர்தல். அங்க இருக்கக்கூடிய மக்கள்ல முப்பது சதவீதம் வாக்காளர்கள் வந்து பட்டியலின சமுதாயம், பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. ப ரஞ்சித்தினுடைய இந்த அறிக்கை, இந்த கோபம் வந்து அந்த மக்களுக்கும் போய் சேர்ந்தது. அது உலகம் முழுக்கவே பேரும் உடனே எந்த சமுதாய மக்கள், எந்த த தலைவர்கள் இல்லைன்னா எந்த பிரபலங்கள் எந்த செய்தியை பரப்புனாலும் வெளியிட்டாலும் அந்த ஒரு சில நிமிடங்கள்லேயே அது எல்லாத்துட்டையும் போய் சேர்ந்துடும். அந்த தொகுதியினுடைய, அதாவது vikravandi சட்டமன்ற தொகுதியினுடைய பட்டியலின சமுதாயம்னு சொல்லக்கூடிய பறையர் சமுதாய மக்கள் மத்தியில இது ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துங்கிறது முதலமைச்சருடைய எதிர்பார்ப்பு. அங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். அங்க வந்து கிட்டத்தட்ட முப்பது சதவீத மக்கள் பழ பறையர் சமுதாயத்தை சார்ந்தவங்க இருக்காங்க, ஓட்டு வாக்காளர்கள் இருக்காங்க. அந்த வாக்குகள் முழுக்க ஏறக்குறைய ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல அப்படியே திமுக தான் விழும்னு நம்பி இருக்கக்கூடிய நேரத்துல அதுல மண்ணவாரி போடுற மாதிரி ப ரஞ்சித்தினுடைய இந்த கோபம் வந்து வெளிப்பட்டிருக்கு. அப்ப அதுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில பங்கம் ஏற்படுத்தி விடக் கூடாதுங்கிறனாலதான் அறக்க பறக்க ஓடி போய் எத்தனை மூணு நாலு நாள், இன்னைக்கு நாலாவது நாள் ஓடி போய் அங்கே போய் பார்த்துட்டு வந்தார். அந்த தொகுதி இவருடைய தொகுதி தானே. அவர் கொலை செய்யப்பட்ட உடனேயே போய் பார்த்துருக்கலாமே. உடனே காவல்துறைக்கெல்லாம் உத்தரவு போட்டு உடனடியாக அது முறையான விசாரணை நடத்துங்கப்பான்னு சொல்லலாமே. ஏன் செய்யலை? கொலை செய்ததே உங்க ஆளு தானே. கொலையினுடைய தூண்டுதல் மூல ரூட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியது சேகர் பாபா கை நீட்டுறாங்க. நம்ப முடியாத இடத்துல தான் எல்லாம் இருக்கு. சேகர் பாபுடைய கடந்த காலமே அது ஒரு ரவுடிசம் வாழ்க்கை. ரவுடிகளை கடை இது தற்காலம் வரைக்கும் அவருக்கு பின்புலத்தில் அடியாள்களையும் ரவுடிகளையும் தான் வச்சுட்டு அலையிறார். அதனால அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் வெளியே தெரியாம இவங்களெல்லாம் பெரிய மனிதர்கள் போர்வையில் அப்படியே வந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி தான் பல அமைச்சர்களும் இருக்காங்க. எல்லாம் அடியாட்கள் இந்த மாதிரி ரவுடிகளை. சார், இந்த கட்சியே ரவுடி கட்சி தானே. திமுகனாலே இது ரவுடி கட்சி தான். அது ரவுடிகளை தான் உள்ள அடக்கி வச்சிருக்கோம். கொலைகாரன் கொள்ளைக்காரன் இவங்களை தான் உள்ள வச்சிருக்கோம். போதைப் பொருள் கடத்தல் இவங்களை தான் உள்ள வச்சிருக்கோம். அவங்களுடைய அவங்கள காப்பாத்துறதுக்கு இவங்க கரெக்டாக செய்வாங்க. இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு அவங்க செய்ய வேண்டியதை செய்வாங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் டீல். இவங்க ஆட்சிக்கு வரும்போது இவங்களுக்கு ஓட்டு போட வைக்கிறதுக்கு அந்த அடியாள்களும் ரவுடிகளும் தேவைப்படுறாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன சில சில இடங்கள்ல வந்து அரசியல் அரசியல்ல எதிர்க்கக்கூடியவங்க, எடுத்து விமர்சனம் பண்ணக்கூடியவங்களை எதையாவது பண்றதுக்கு இந்த ரவுடிகள் தேவைப்படுறாங்க. அதை பயன்படுத்திடுறாங்க. இந்த ரவுடிகளை காப்பாத்திட்டு வராங்க. இவ்வளவுதான் டீல். இப்படிதான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில இவர் வந்து சேகர் பாபு அவர்களுடைய ஒரு பிரச்சனை, அது முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, சேகர் பாபுடைய மகள் வந்து அவங்க வந்து காதல் திருமணம் செய்துட்டாங்க. அந்த காதல் திருமணம் செய்யக்கூடிய அந்த விவகாரத்துல வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து அந்த பெண்ணுக்கு சாதகமாக சில விஷயங்களை செய்தத செய்ததாக சொல்றாங்க. அது உண்மையா இருக்கும்னு தான் நானும் நம்புறேன். இது வந்து சேகர் பாபு விருப்பத்துக்கு மாறான ஒரு செயல். அந்த விருப்பத்துக்கு மாறான செயலை இவர் செய்ததுனால இவருக்கு மேல கோபம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காங்க. யாரு? ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் சேகர் பாபு அவர்களும் ரொம்ப நெருக்கமா இருந்திருக்காங்க. சேகர் பாபு அவர்களுக்கு சில அடியாள்கள் இந்த ஏற்பாடு செய்து கொடுக்கறது, இல்லைன்னா இவரு கொடுக்கக்கூடிய வேலையை அவரு செய்யறது, யாரு யாராவது அடி யாராவது போட்டு தள்ளு, அதை பண்ணி இதை பண்ணுன்னு சேகர் பாபு ஏவக்கூடிய வேலைகளெல்லாம் செய்யக்கூடிய இடத்துல இவரும் சில காலம் பணியாற்றி இருக்காரு ஆம்ஸ்ட்ராங். அந்த அடிப்படையில ரொம்ப நெருக்கமா இருந்திருக்காங்க. நான் இப்ப என்ன கேட்கறேன்னா, அப்படி நெருக்கமான ஒரு ஆளா தானே இருந்தாரு. அவர் கொலை செய்யப்பட்டு மூணு நாலு நாளா இந்த ஆள் எங்க போய் ஒளிஞ்சிட்டு கிடந்தாரு? போக வேண்டியதானே, போய் பார்த்துருக்கலாம், துக்கம் விசாரிச்சிருக்கலாம்ல. நெருக்கமான ஆளு தானே, அந்த குடும்பத்துல இவருக்கு நல்ல தொடர்பு உள்ள ஒரு ஆளு தானே சேகர் பாபு. ஏன் போகல? காரணம் இதுதான். மு க ஸ்டாலின்கார் வந்து வழக்கம் போல இன்னைக்கு வந்து ஒரு சட்டையும் போட்டுட்டு ஒரு பேண்ட்டு போட்டுட்டு அங்கே போனார். என்ன கதைன்னு எனக்கு தெரியல. ஏன் வேட்டி போட்டுட்டு போனா, வேட்டி கட்டிட்டு போனா அங்கே போகக்கூடாதா? எனக்கு புரியலை இது. அதை போயிருக்கார். காரணம் வந்து வேற ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு வந்து தேர்தல் நாளைக்கு நடக்குது, vikravandi இடைத்தேர்தல். அங்கே தலித் மக்களுடைய ஓட்டு அதிகம் இருக்குது. தலித்துன்னு சொல்லக்கூடிய பட்டியலின சமுதாய மக்கள் ஓட்டு அதிகம், முப்பது சதவீதத்துக்கு மேலே இருக்குது. அந்த ஓட்டு வந்து திமுகவுக்கு விழக்கூடிய ஓட்டு. அதில் வந்து இன்னைக்கு வந்து கண்டிப்பாக பாடை கட்டி விடுவாங்கங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி போச்சு. பா ரஞ்சித்தினுடைய இந்த ஒரு விஷயம் மட்டுமே அவங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய, ஏன்னா இது வந்து கொந்தளிப்பை ஏற்படுத்திட்டு, அதாவது தமிழகம் முழுக்கவே பட்டியலின சமுதாய தலைவர்களுக்கு வந்து திமுக அரசாங்கத்தினால பாதுகாப்பு இல்லை.
பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கும் எந்த நன்மையும் இல்லை, உண்மையும் இல்லை. உண்மையிலேயே இந்த இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தினால அந்த ஓங்கோல் குடும்பத்துக்கு தவிர வேற யாருக்கும் எந்த தமிழனுக்கும் நன்மை இல்லை, எந்த ஜாதிக்காரங்களுக்கும் நன்மை இல்லைங்கிறதான் உண்மை. அத்தனை பேரும் தாலி அறுக்கிறதுக்கு இவங்க எல்லா வேலையும் செய்துட்டு இருக்காங்க. அங்க Vikravandi யில் நடக்கிற இடைத்தேர்தலில் கூட அங்கேயும் வந்து சாராய வியாபாரம் ஒரு மொத்தத்தில் முப்பத்தொம்போது சாராய டாஸ்மாக் கடைகள் அந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கு. இதுக்கு முன்னாடி வியாபாரம் ஒரு நாளைக்கு வந்து அந்த முப்பத்தி ஒன்பது கடையிலையும் வந்து ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய்க்கு வியாபாரம் நடந்திருக்கு. ஆனால் அந்த தேர்தலை முன்னிட்டு கடந்த பல நாட்களாக ஒரு நாளைக்கு மூணு லட்சம் மூணு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடந்திருக்கு. வேற என்ன வேணும்? சாராயம் அதிகமாக விற்க விற்க என்ன நடக்கும்? தாலியாக இருக்கிறது அதிகமாயிட்டு போகும். அதான லாஜிக். குடிக்க குடிக்க சாவரமே குடிச்சிட்டு சாவரமே எண்ணிக்கை அதிகமாக போயிட்டே இருக்கும், அவனுடைய ஆயுள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். அதை தான் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் செய்துட்டு இருக்கு. இது ஒரு தாலி அறுத்தான் மாடல். இதுதான் செய்யும், தாலி அறுக்க தான் செய்யும். அது எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் பாதுகாப்பு கிடையாது, சாமானியனுக்கும் பாதுகாப்பு இல்லைங்கிறத தான் இந்த இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனாலும் அங்கே ஓட்டு கொண்டு இழக்க வேண்டிய சூழ்நிலை வருதுங்கிற போது அதை ஈடுகட்டுறதுக்காக வேண்டி ஒரு டிராமா பண்றாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பண்ணிட்டாரு இன்னைக்கு அந்த டிராமாவை. இந்த டிராமாக்கு டிராமா வந்து மக்கள் மத்தியில், அது குறிப்பாக பட்டியலின சமுதாய மக்கள் சமுதாய மக்கள் மத்தியில் இந்த டிராமா நாடகம் எடுபடுமா, அல்லது ரஞ்சித் மாதிரியான ஆட்கள் சொன்ன கருத்தை அந்த ஏற்றுக்கிட்டு திமுகவுக்கு கொள்ளி வைக்க போறாங்கிறத இன்னும் ரெண்டு நாளையில நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.